இன்றைக்கி நம்ம கிச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு இந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு வறுத்த வெள்ளை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அதே பாத்திரத்தில் பாதி அளவுக்கு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா ஒரு கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகா, சின்ன மிளகானால நாலுலேருந்து அஞ்சு மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எடுத்து வச்சு சட்டி காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். நீங்கள் தாளிச்சிட்டு நிலக்கடலை வேணும்னா போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு போடணும்னாலும் போட்டுக்கலாம். நான் நிலக்கடலை போடுறேன். அடுத்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினதும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நீங்கள் இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி போடணுனாலும் போட்டுக்கலாம். சில பேருக்கு இஞ்சி பூண்டு வாயில் வந்தால் பிடிக்காது. அதனால நான் பேஸ்ட்டாக போட்டுக்கிட்டோம்னா சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் வந்து கடிக்க வராது. அதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே போட்டுக்கிறேன். நம்ம கொத்தமல்லி, அந்த பச்சை மிளகா, காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருந்தால் சாப்பிட பிடிக்கும். அதனால கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம். கொத்தமல்லி கடைசியாக போடணும். கொத்த கருவேப்பிலை பொதுவாக கொத்தமல்லின்னு சொல்லிட்டேன். ஸோ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, லைட்டாக கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து, நம்ம காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த காய் லேசாக வணங்குற வரை வணக்கி விட்டுக்கலாம். வணங்குறதுக்கப்புறம் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கிச்சடிக்கு தேவையான தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே பாதி பாதி, நான் எடுத்திருக்க குண்டா வந்து பெரிய குண்டா. ஸோ அதனால் ரெண்டுலையுமே பாதி பாதி எடுத்துக்கிறதுனால ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ இந்த கிச்சடிக்கான உப்பை இதில் நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் உப்பு போட்டுட்டு நம்ம பிரியாணிக்கு செய்கிற மாதிரி தான் உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் வந்து ஒரு உப்பு அதிகமாக இருக்கணும். கரெக்டாக இருக்கக்கூடாது. ஒரு உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம கிச்சடி ரவையும் சேமியாவும் போடுறப்ப உப்பு வந்து ஈக்குவலாக வந்துடும் நமக்கு. அதனால் ஒரு உப்பு அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து தண்ணி கொதிக்கட்டும், அப்படியே காயும் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரவையை போட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கொதிச்சு வருதா. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சேமியா போட்டுக்கலாம். ஏன்னா ரவை போட்டோம்னா கெட்டி ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு அடுத்து இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து ரவை ரவை போடுறப்ப மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே கிளறி விட்டுக்கிட்டே போடுங்க, இல்லைன்னா கெட்டி ஆயிரும். ஸோ அப்படியே போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வச்சுருந்தோம்னா டக்குன்னு வத்திரும் தண்ணி. அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்ணோம்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா இப்படி நல்லா கெட்டி ஆயிடுச்சா. ஸோ நல்லா வேகவும் செஞ்சிருச்சு. இப்போ சப்போஸ் இங்கே வேகலை, கொஞ்சம் தண்ணி பத்தாமல் இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நம்ம வச்ச தண்ணி பத்தாமல் கூட இருந்திருக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது வெந்ததுக்கப்புறம் இறக்கலாம். இப்போ நம்ம இறக்குறப்ப என்ன பண்ணோம்னா ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கிச்சடி. ஸோ இப்போ நல்லா கிளறிக்கலாம் நெய்யை ஊற்றிட்டு. இப்போ கொத்தமல்லி தூவி ஒரு கிளறு கிளறி இறக்கிக்கலாம். கிச்சடி ரெடி. சர்வ் பண்ணிக்கலாம். கிச்சடியை நம்ம தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா இதுவும் நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கிச்சடி ரெடி. இதை காலையிலேக்கும் டிஃபனாக யூஸ் பண்ணலாம், லஞ்ச் டின்னருக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.